AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் திரயோதசி திதியை பற்றி பார்ப்போம். திரயோதச என்றால் 13 என்று அர்த்தம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரும் 13வது நாள் திரயோதசி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் திரையோதசியை சுக்கில பட்ச திரையோதசி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் திரையோதசி தினம் கிருஷ்ண பட்ச திரையோதசி என்றும் அழைக்கப்படுகிறது. திரயோதசி திதி இயற்கையில் ஒளியுடன் கூடிய மங்களகரமான திதி ஆகும். நமது வாழ்க்கையில் பொருள் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் ஆகிய அனைத்தையும் இந்த திதி துரிதப்படுத்துகிறது. இந்த திதி புதன் கிழமை அன்று வந்தால் மிருத்யு யோகம் உண்டாக்கும். இது ஒரு அசுப யோகம் ஆகும். இந்த திதி செவ்வாய்க்கிழமை வந்தால் சித்த யோகம் உண்டாகும். பொதுவாக சுக்லபக்ஷ திரையோதசி திதி சுபம் என்றும் கிருஷ்ணபக்ஷ திரையோதசி திதி அசுபம் என்றும் சொல்லப்படுகிறது. திரையோதசி என்றால் ஆசை நிறைவேறுதல் மற்றும் இன்பமயமான உறவைக் குறிக்கும். திரையோதசி திதியின் சிறப்புகளை பார்ப்போம். தீபாவளிக்கு முன்பு வரும் திரையோதசி திதி தந்தேரஸ் என்று அழைக்கப்பட்டு வடமாநிலங்களில் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இது தன்வந்திரி திரையோதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு செல்வத்தை அள்ளித்தரும் திரையோதசி என்று பெயர். தந்தேரஸ் அன்று செய்யப்படும் தானம் பலமடங்கு பலனளிக்கும். தந்தேரஸ் திருநாளில் இரவு முழுவதும் விளக்கு ஏற்றி வைத்தால் யமபயம் தீரும் என்பது ஐதீகம். எனவேதான் அந்த விளக்கு யமதீபம் என்று அழைக்கப்படுகிறது. யமதீபம் ஏற்றினால் விபத்து, எதிர்பாரா மரணம் ஆகியவை ஏற்படாமலும் மேலும் ஆரோக்கியமாக வாழவும் யமன் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. திரையோதசி திதியில் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி பார்ப்போம். இதன் அதிதேவதை நந்தி தேவர். இந்த திதியினர் சிவ வழிபாடு செய்வது விசேஷம். நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம். புத்தாடை அணியலாம். எதிர்ப்புகளை விலக்க முயற்சி செய்தால் எதிர்ப்புகள் விலகும். தெய்வ காரியங்களில் ஈடுபடலாம். அன்பு செலுத்துதல், நட்பு வளர்த்தல், அதாவது புதியவர்களை நண்பர்களாக அமைத்துக் கொள்ளுதல் சிறப்பை தரும். புதிய ஆடை அணியலாம். விளையாட்டுகள், கேளிக்கைகளில் ஈடுபடலாம். வெகு காலங்கள் நிலைத்து இருக்கும் மங்களகரமான காரியங்களை செய்வதற்கு ஏற்ற திதி ஆகும். இந்த திதியில் சிவபெருமானை வழிபடுவதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திரையோதசி திதியின் தெய்வங்கள் மற்றும் நித்யா தேவிகளை பற்றி பார்ப்போம். திரையோதசி திதிக்கான திதி சூன்ய ராசிகள் ரிஷபம் மற்றும் சிம்மம் ஆகும். இந்த திதியில் பிறந்தவர்கள் திரையோதசி திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. வளர்பிறை திரையோதசி திதிக்கான தெய்வம் சிவன், மன்மதன். தேய்பிறை திரையோதசி திதிக்கான தெய்வங்கள் பிரம்மா, நந்தி ஆவார். வளர்பிறை திரையோதசி திதிக்கு உரிய நித்யா தேவி சர்வமங்களா நித்யா மற்றும் தேய்பிறை திரையோதசி திதிக்கு உரிய நித்யா தேவி நித்யக்லின்னா நித்யா. இந்த நித்யா தேவிக்கான மந்திரத்தை பார்ப்போம். வளர்பிறை திரையோதசி திதிக்கு உரிய நித்யா தேவி சர்வமங்களா நித்யா மந்திரம்: ஓம் சர்வமங்களாயை வித்மகே சந்திராத்மிகாயை தீமகி தன்னோ நித்யா பிரசோதயா. தேய்பிறை திரையோதசி திதிக்கு உரிய நித்யா தேவேரி நித்யக்லின்னா நித்யா மந்திரம்: ஓம் நித்யக்லின்னாயை வித்மகே நித்ய மதத்ரவாய தீமகி தன்னோ நித்யா பிரசோதயாத் சர்வமங்களா நித்யா மந்திரத்தை சொல்லி வழிபட பயணங்களில் விபத்து ஏதுமின்றி பாதுகாப்பு கிட்டும். அனைத்துவித மங்களங்களும் வந்து சேரும். நித்யக்லின்னா நித்யா மந்திரத்தை சொல்லி வழிபட குடும்ப ஒற்றுமை ஓங்கும். வீண் தகராறுகள் வராது. திரையோதசி திதியில் பிறந்தவர்களின் குணங்களைப் பற்றி பார்ப்போம். திரையோதசி திதியில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் அதிகம். உறவினர்களிடம் அதிகம் பேசிப் பழக மாட்டார்கள் என்றாலும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மேல் அதிக பாசம் கொண்டவராக இருப்பார்கள். அமைதியான குணம் கொண்டவர்கள், நல்லவர்கள் அவர்களை சூழ்ந்து இருப்பார்கள். நல்ல மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
சுற்றமும் நட்பும் அதிகம் பெற்றிருப்பார்கள். சிறிது கிஞ்சத்தனம் உடையவர்கள். கற்பனை வளம் கொண்டவர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல தங்களை மாற்றிக்கொள்ளக் கூடியவர்கள். தற்பெருமை உடையவர்கள். திரயோதசி திதியில் பிறந்தவர்கள் ஞானம் உடையவர்கள். மேலும் இவர்கள் தங்கள் அறிவை மேம்படுத்த எப்போதும் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் பல மத நூல்களில் நிபுணத்துவம் பெற்றவராக இருப்பார்கள். தங்களின் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெறுவார்கள். அத்துடன் தொண்டு செய்ய விரும்புவார்கள். இவர்களுக்கு சகிப்புத்தன்மை குறைவாகத்தான் இருக்கும். இவர்கள் தனது சொந்த விருப்பத்திற்காக பெரிய முயற்சியில் இறங்குவார்கள் என்றாலும் பல நேரங்களில் அது தோல்வியை தரும். இவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள் என்றாலும் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த திதியில் பிறந்தவர்கள் தந்தையின் மீது மிகுந்த பாசத்துடன் இருப்பார்கள். குல தெய்வ வழிபாட்டில் ஆர்வம் இருக்கும். எல்லா வேலைகளையும் மிகுந்த கவனத்துடனும் கச்சிதமாகவும் செய்வார்கள். பொருள் ஈட்டுவதிலே குறியாக இருப்பார்கள். வாகன சம்பந்தப்பட்ட தொழில் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த திதியில் பிறந்தவர்கள் மாந்திரத்தில் விருப்பம் இருக்கும். திரயோதசி திதியின் அதிபதி காமதேவர். இந்த திதியில் பிறந்தவர்கள் காமதேவரை வழிபட வேண்டும். திரயோதசி அன்று பிறந்தவர்கள் கடலை படைத்து வழிபடலாம். நன்றி.